எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI channel. நம்ம இந்த வீடியோல ஆகஸ்ட் பதிமூணாம் தேதிக்கான Current Affairs பார்க்க போறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைக்கான Current Affairs பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே Current Affairs revision பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். So twelfth August current affairs revision. First question, நாட்டிலேயே நெசவு தொழிலில் தமிழ்நாடு எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி, மூன்றாம் இடம். இந்தியாவின் மிக நீளமான வந்தே பாரத் ரயில் சேவை எதனிடையே தொடங்கப்பட்டுள்ளது? Answer option A, Ajni to Pune. முதல்வரின் தாயுமானவர் திட்டம் எங்கு தொடங்கப்படுகிறது? Answer option A, Chennai. இந்தியாவின் முதல் விலங்கு ஸ்டெம் செல் உயிரி வங்கி எங்கு அமைந்துள்ளது? Answer option B, Telangana. ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் ஒன்னு. ஆறாவது கேள்வி, மக்களவையில் நிறைவேறிய தேசிய விளையாட்டு நிர்வாக மசோதாவின் அம்சங்களில் தவறானதை தேர்வு செய்க. ஆன்சர் ஆப்ஷன் சி, தேசிய சம்மேளனங்களில் போட்டியிடும் தேர்தல் வயது எழுபதுங்கிறது தவறு, எழுபத்தஞ்சு தான் கரெக்ட். வருமான வரி மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மதிப்பீட்டு ஆண்டுக்கு பதிலாக எந்த வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி, வரி ஆண்டு. தாய்லாந்தில் நடைபெற்ற you twenty two ஆசிய குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப்பில் இந்தியாவின் ரித்திகா டேஷ் பதக்கம் வென்றார். ஆன்சர் ஆப்ஷன் ஏ, தங்க பதக்கம். ஒன்பதாவது கேள்வி, பிஏபி பாசன திட்டத்தை செயல்படுத்திய நான்கு தலைவர்களுக்கு எங்கு சிலை அமைக்கப்பட்டுள்ளது? Answer option C, Kovai. சர்வதேச இளைஞர் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி, ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி. இப்போ இன்றைக்கான Current Affairs பார்க்கலாம். சரி கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கைத்தறித்துறையின் விளம்பர தூதராக மாதுரி தீட்சித்தை எந்த மாநிலம் நியமித்துள்ளது? Answer option B, Odisha. So இப்போ ஒடிசா மாநில அரசு தான் அந்த மாநிலத்துடைய கைத்தறித்துறையுடைய பிராண்ட் அம்பாசிடர், அதாவது விளம்பர தூதராக பாலிவுட் நடிகை மாதுரி தீட்சித்தை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ மாதுரி தீட்சித் அப்படிங்கிறவங்க பாலிவுட் நடிகை மற்றும் இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி எட்டுல நான்காவது உயரிய விருதான பத்மஸ்ரீ விருதும் வழங்கப்பட்டிருக்கு. இப்போ இவங்க வந்து ஒடிசா மாநிலத்துல கைத்தறி துறையுடைய விளம்பர தூதராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்து ஒடிசா ஸ்டேட் பத்தி பார்த்தோம்னா இதோட கேபிட்டல் தலைநகரம் வந்து புவனேஸ்வர். முதலமைச்சராக இப்போ மோரன் மோகன் சரண் மாஜி இருக்காரு. ஆளுநர் யாருன்னா கம்பம்பட்டி ஹரிபாபு. இரண்டாவது கேள்வி, வீடு தேடி ரேஷன் திட்டத்துக்காக டேஷ் கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் பி, முப்பத்தஞ்சு புள்ளி ஒன்பது ரெண்டு கோடி. அதாவது நம்ம முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தின்படி பார்த்தீங்கன்னா வீடு தேடி ரேஷன் வழங்கும் திட்டமானது தொடங்கி வைக்கிறாங்க முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்காக. எஸ்டர்டே ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி தான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சென்னையில இந்த ஸ்கீமை லான்ச் பண்ணி வச்சிருக்காங்கன்னு நம்ம பார்த்திருப்போம். ஸோ இந்த ஸ்கீம் வந்து முப்பத்தஞ்சு புள்ளி ஒன்பது ரெண்டு கோடி மதிப்பீட்டுல செயல்படுத்தப்படும். அதுக்கு வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. முப்பத்தஞ்சு புள்ளி ஒன்பது ரெண்டு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு.
ஸோ வீடு தேடி ரேஷன்னா எழுபது வயதுக்கு மேற்பட்ட முதியவர்கள் அப்புறம் மாற்றுத்திறனாளிகளுக்கு அவங்களுடைய வீடுகளுக்கே போய் ரேஷன் பொருட்கள் வழங்குறதுக்கான ஸ்கீம். ஸோ இந்த ஸ்கீமோட நேம் வந்து முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம். இப்போ ஆகஸ்ட் பன்னெண்டுல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சென்னை தண்டையார்பேட்டை கோபால் நகர் மற்றும் அன்னை சத்யா நகரத்துல இதை தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ இந்த ஸ்கீமுக்கு முப்பத்தஞ்சு புள்ளி ஒன்பது ரெண்டு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இதன் மூலமா எவ்வளவு பேர் பயன்பெறாங்க அப்படின்னா இருபத்தி ஒன்னு புள்ளி ஏழு ஜீரோ லட்சம் பயனாளிகளுக்கு வந்து வீடுகளுக்கே போய் ரேஷன் பொருட்களை வழங்க போறாங்க. ஸோ எத்தனை நியாய விலை கடைகள்ல இந்த பொருட்களை கொண்டு போய் சேர்க்க போறாங்கன்னா முப்பத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி ஒன்பது நியாய விலை கடைகள் மூலமாக தான் இந்த பொருட்களை கொண்டு போய் சேர்க்க போறாங்க. ஸோ இந்த ஸ்கீம் எந்த டேல வந்து மேற்கொள்வாங்க அப்படின்னா ஒவ்வொரு மந்த்லயுமே செகண்ட் சாட்டர்டே அப்புறம் சண்டே, ரெண்டாவது சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் தான் அந்த முதியவர்கள் மாற்றுத்திறனாளிகளுடைய வீடுகளுக்கு போய் அந்த ரேஷன் பொருட்களானது வழங்கப்பட இருக்கு. மூன்றாவது கேள்வி, இந்திய செமிகண்டக்டர் இயக்கம் திட்டத்திற்காக அரசு எத்தனை கோடி ஒதுக்கியுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி எழுபத்தி ஆறாயிரம் கோடி. ஸோ இந்தியாவில பாத்தீங்கன்னா செமிகண்டக்டர் உற்பத்தி அதிகப்படுத்தணும் என்ற நோக்கத்துக்காக இந்திய செமிகண்டக்டர் இயக்கம் அப்படிங்கிறத ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு டிசம்பர்ல வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு எழுபத்தி ஆறாயிரம் கோடி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க மத்திய அரசு. எதுக்காக செமிகண்டக்டர் உற்பத்தி அதிகப்படுத்தணும் அப்படின்னா இப்போ எப்படி நம்ம ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான் ஃபியூச்சர்னு பாக்குறோம், அந்த மாதிரி செமிகண்டக்டரும் ஃபியூச்சர்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றா கருதப்படுது. ஏன்னா மொபைல் போன் உற்பத்தி, அப்புறம் கணினி உற்பத்தி, டிவி இந்த மாதிரியான பொருட்களோட உற்பத்திக்கு செமிகண்டக்டர் ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமா இருக்கு. ஸோ அப்போ இந்த செமிகண்டக்டர் உற்பத்தியை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்திய செமிகண்டக்டர் இயக்கம்ங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு டிசம்பர்ல தொடங்கியிருப்பாங்க. இதுக்கு எழுபத்தி ஆறாயிரம் கோடி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. இப்போ இந்த செமிகண்டக்டர் இயக்கத்தின் கீழ் பாத்தீங்கன்னா நம்ம இந்தியால ஒரு மூணு ஸ்டேட், ஆந்திரா, ஒடிசா, பஞ்சாப், இந்த மூணு ஸ்டேட்ல நாலு ஃபேக்டரி, அதாவது செமிகண்டக்டர் உற்பத்தி நிறுவனங்களானது நிறுவ போறாங்க. சோ இந்த மூணு ஸ்டேட்ல அமைக்கிறாங்களே நான்கு செமிகண்டக்டர் உற்பத்தி நிறுவனங்கள், சோ இது வந்து நான்காயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி நான்கு கோடி முதலீட்டை ஈர்க்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. சரி, இப்போ ஒடிசால நான்கு செமிகண்டக்டர் உற்பத்தி நிறுவனங்கள் அமைக்க போறாங்க, மூணு ஸ்டேட்டுன்னு பார்த்தோம். அதுல ஒடிசால ரெண்டு, ஆந்திரால ஒண்ணு, பஞ்சாப்ல ஒண்ணு அமைக்க போறாங்க. ஒடிசால பாத்தீங்கன்னா புவனேஸ்வரத்துல ரெண்டாயிரத்தி அறுபத்தி ஆறு கோடி மதிப்பீட்டுல சிக்ஸம் அப்படிங்கிற நிறுவனம், சிக்ஸம்ங்கிற நிறுவனத்தினால சிலிக்கான் கார்பைடு செமிகண்டக்டர் உற்பத்தி மையமானது நிறுவப்பட இருக்கு. ஸோ அந்த உற்பத்தி மையத்துல ஒரு வருஷத்துக்கு ஒன்பது புள்ளி ஆறு கோடி சிப் உற்பத்தி செய்யற திறனோட அமைக்கிறாங்க. அதே ஒடிசால இன்னொரு ஆலை, இன்னொரு நிறுவனமும் அமைக்க போறாங்க, முப்பரிமாண இன்டெல் கண்ணாடி செமிகண்டக்டர் உற்பத்தி மையம். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு கோடி மதிப்பீட்டுல அமைக்க போறாங்க. இந்த செமிகண்டக்டர் உற்பத்தி மையத்தை எந்த நிறுவனம் அமைக்க போகுது அப்படின்னா அமெரிக்காவுடைய லோக்ஹீட் மார்டின் நிறுவனத்தோட உதவியோட ஹெட்ஜெனஸ் இன்டகிரேஷன் பேக்கேஜிங் சொல்யூஷன்ஸ் அப்படிங்கிற நிறுவனம் தான் அமைக்க போறாங்க. இப்போ ஒடிசால ரெண்டு பார்த்தோம். அடுத்து ஆந்திரால ஒண்ணு. ஆந்திரால advance system in packaging technologies அப்படிங்கிற ஒரு நிறுவனம் அமைக்க போறாங்க, செமிகண்டக்டர் உற்பத்தி நிறுவனம். இது நானூத்தி அறுபத்தி எட்டு கோடியில அமைக்க போறாங்க.
ஸோ இதுலயும் பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒன்பது புள்ளி ஆறு கோடி செமிகண்டக்டர் சிப்பானது உற்பத்தி செய்யப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து advanced system in packaging technologies நிறுவனத்தினால அமைக்கப்பட இருக்கு. அடுத்து பஞ்சாப்ல பாத்தீங்கன்னா சிடிஐஎல், அதாவது கான்டினென்டல் டிவைஸ் இந்தியா லிமிடெட் அப்படிங்கிற நிறுவனத்தினால ஒரு செமிகண்டக்டர் சிப் உற்பத்தி ஆலை அமைக்க போறாங்க நூத்தி பதினேழு கோடி மதிப்பீட்டுல. இங்க ஒரு வருஷத்துக்கு பதினஞ்சு புள்ளி எட்டு கோடி சிப் வந்து உற்பத்தி செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திறனோட அமைக்கிறாங்க. நெக்ஸ்ட் நம்ம நாட்டுல பாத்தீங்கன்னா மின்னணு பொருட்களோட உற்பத்திங்கிறது லாஸ்ட் லெவன் இயர்ஸ்ல ஆறு மடங்கு வளர்ச்சி கண்டிருக்கு. அதாவது இந்த மின்னணு பொருட்களோட உற்பத்தி பன்னிரெண்டு லட்சம் கோடி ரூபாய் மதிப்புல இருக்கு, ஆறு மடங்கு வளர்ச்சி கண்டிருக்கு. நெக்ஸ்ட் மின்னணு பொருட்களோட ஏற்றுமதி, இப்ப நம்ம பார்த்தது வந்து உற்பத்தி பார்த்தோம். ஏற்றுமதி பாத்தீங்கன்னா எட்டு மடங்கு வளர்ச்சி கண்டிருக்கு. அதாவது மூணு புள்ளி மூன்று லட்சம் கோடி மதிப்போட எட்டு மடங்கு வளர்ச்சி. கைபேசிகள் உற்பத்திங்கிறது பாத்தீங்கன்னா அஞ்சு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி மதிப்புல இருபத்தி எட்டு மடங்கு வளர்ச்சி கண்டிருக்கு. அடுத்து இந்த செமிகண்டக்டர் சம்பந்தமா பாத்தீங்கன்னா Semicon India two thousand twenty five அப்படிங்கிற சர்வதேச மாநாடு நடத்த போறாங்க இந்தியா சார்பில். எந்தெந்த நாடுகளோட இணைஞ்சு இந்தியா ஹோஸ்ட் பண்றாங்க இந்த மாநாடு அப்படின்னா சிங்கப்பூர், மலேசியா, அப்புறம் ஜப்பான், கொரியா ஆகிய நாடுகள் நாடுகளோட இணைஞ்சு இந்த Semicon India two thousand twenty five அப்படிங்கிற மாநாடு நடைபெற இருக்கு. அடுத்த ஐந்தாவது கேள்வி, டடோ டூ நீர்மின் உற்பத்தி திட்டம் எந்த மாநிலத்தில் செயல்படுத்தப்பட உள்ளது? ஆன்சர் அருணாச்சல பிரதேச மாநிலம். அருணாச்சல பிரதேச மாநிலத்துல தான் டடோ டூ அப்படிங்கிற நீர்மின் உற்பத்தி திட்டமானது செயல்படுத்தப்பட இருக்கு. இதுக்கு மத்திய அமைச்சரவை இப்போ ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. ஸோ அருணாச்சல பிரதேசத்துல ஷி யோமி அப்படிங்கிற மாவட்டத்துல இந்த டடோ டூ நீர்மின் உற்பத்தி திட்டமானது மேற்கொள்ள போறாங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா எட்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஆறு புள்ளி ரெண்டு ஒரு கோடி மதிப்பீட்டுல அமைக்கிறதுக்கு இப்போ மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. ஸோ இந்த நீர்மின் உற்பத்தி திட்டம் மூலமா, டடோ டூ அப்படிங்கிற நீர்மின் உற்பத்தி திட்டம் மூலமா எழுநூறு மெகாவாட் உற்பத்தி மேற்கொள்ளப்படும். உற்பத்தி திறன் ஒரு வருஷத்துக்கு எழுநூறு மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யக்கூடிய திறனோட தான் இந்த திட்டமானது மேற்கொள்ளப்பட இருக்கு. இதுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம உத்தரப்பிரதேச மாநிலத்துல பாத்தீங்கன்னா லக்னோ மெட்ரோ ரயில் திட்டம் தொடங்குறதுக்கும் மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. ஸோ இந்த லக்னோ மெட்ரோ ரயில் திட்டம் வந்து ஐயாயிரத்தி எட்நூத்தி ஒரு கோடி மதிப்பீட்டுல செயல்படுத்த போறாங்க. இந்த திட்டத்துல ஒரு பன்னிரெண்டு ரயில் நிலையங்கள் அமைக்கப்படும். இது பாத்தீங்கன்னா பதினொன்னு புள்ளி ஒன்னு ஆறு ஐந்து கிலோமீட்டர் தொலைவுக்கு இந்த மெட்ரோ ரயில் திட்டமானது அமைக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஐந்தாவது கேள்வி, பர்தா வனவிலங்கு சரணாலயம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? Answer option A Gujarat. So குஜராத்ல தான் பர்தா வனவிலங்கு சரணாலயம் இருக்கு. ஏன் இதை பத்தி பாக்குறோம்னா, இப்போ ரீசெண்டா ஆகஸ்ட் பத்துல தான் உலக சிங்கங்கள் விழிப்புணர்வு தினம், வேர்ல்டு லயன் டே வந்து செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். ஸோ அதையொட்டி ஆசிய சிங்கங்கள் எண்ணிக்கை குறித்த அறிக்கை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுல என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, ஆசிய சிங்கங்களோட எண்ணிக்கை லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்ல அறுநூத்தி எழுபத்தி நான்குல இருந்து இப்போ எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்னா அதிகரிச்சிருக்கு. அதாவது இந்த ஆசிய சிங்கங்களோட எண்ணிக்கை வந்து முப்பத்தி ரெண்டு புள்ளி டூ பர்சன்டேஜ் முப்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம் அதிகரிச்சிருக்குன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ எட்நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அதுல நூத்தி தொண்ணூத்தி எட்டு வந்து ஆண் ஆசிய சிங்கங்கள், முன்னூத்தி முப்பது வந்து பெண் சிங்கங்கள், முன்னூத்தி அறுபத்தஞ்சு வந்து குட்டி.
ஸோ இப்போ உலகத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு வகையான சிங்க இனங்கள் தான் இருக்குன்னு சொல்றாங்க. ஒண்ணு வந்து ஆசிய சிங்கம், இன்னொன்னு ஆப்பிரிக்க சிங்கம். ஆசிய சிங்கம் பாத்தீங்கன்னா குஜராத்ல கிர்காடுகள்ல மட்டும்தான் காணப்படுது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஆப்பிரிக்க சிங்கம் வந்து இந்தியால இப்ப கிடையாது. நெக்ஸ்ட், இப்ப ஆசிய சிங்கங்களை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டாயிரத்தி இருபதுல பிரதமர் மோடி அவர்கள் பாத்தீங்கன்னா சுதந்திர தினத்தன்னைக்கு வந்து இந்த ஆசிய சிங்கங்களை பாதுகாக்கணும்னு ஒரு பத்து வருஷத்துக்கான நீண்ட கால திட்டத்தை அறிவிச்சிருப்பாரு. ஸோ அது எவ்வளவு கோடி மதிப்புல செயல்படுத்தப்படும் சொல்லிட்டு அறிவிச்சிருப்பாங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு புள்ளி ஏழு ஒரு கோடியில இந்த திட்டமானது பத்து வருஷத்துக்கு செயல்படுத்தப்படும் ஆசிய சிங்கங்களை பாதுகாக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த ஸ்கீம் காரணமாக தான் இப்போ அந்த எண்ணிக்கையும் அதிகரிச்சிருக்கு. சரிங்களா, எட்நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு அப்படிங்கிற அளவுக்கு. அதுல பாத்தீங்கன்னா ஆசிய சிங்கங்கள் கிர்காடுகள்ல தானே காணப்படுதுன்னு பார்த்தோம். அதுக்கு அடுத்தபடியாக இப்போ பர்தா தேசிய பூங்கால இருக்கு. ஆசிய அதாவது கிர்காடுகள்ல இருந்து ஒரு கொஞ்சம் தொலைவுல தான் இந்த பர்தா வனவிலங்கு சரணாலயம் இருக்கு. அங்கே ஒரு பதினேழு சிங்கம் இருக்கு. இந்த பர்தா தேசிய பூங்கா பாத்தீங்கன்னா வனவிலங்கு சரணாலயம் பாத்தீங்கன்னா ஆசிய சிங்கங்களோட ரெண்டாவது வீடு அப்படின்னு அழைக்கப்படுது. இது நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு புள்ளி மூன்று ஒரு சதுர கிலோமீட்டர் பரப்பளவுக்கு பரவி இருக்கு. ஆறாவது கேள்வி, நீதிபதி யஷ்வந்த் வர்மா பதவி நீக்கம் பற்றி ஆராய எத்தனை பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி, மூன்று பேர் கொண்ட குழு. ஸோ நம்ம பார்த்திருப்போம், தில்லி உயர்நீதிமன்றத்துடைய நீதிபதியா இருந்தவர் தான் யஷ்வந்த் வர்மா. அவருடைய வீட்டுல வந்து பணம் வந்து கட்டுக்கட்டா எரிஞ்ச நிலையில கண்டெடுக்கப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு சொல்லி பார்த்திருப்போம். ஸோ அதை அடுத்து அவரை பதவியிலேருந்து நீக்கம் செய்யணும்னு சொல்லிட்டு மக்களவையில இப்போ நோட்டீஸை வந்து சமர்ப்பிச்சிருக்காங்க. அந்த நோட்டீஸை சமர்ப்பிச்சதை அடுத்து மக்களவை தலைவர் ஓம் பிர்லா அவர்கள் வந்து அவர் பண்ண அந்த விஷயங்கள் சம்பந்தமாக விசாரிக்கிறதுக்காக மூன்று பேர் கொண்ட குழுவா அமைச்சிருக்காங்க. சரி, கவனிங்க. இப்போ நீதிபதி யஷ்வந்த் வர்மா அவர்களை பதவி நீக்கம் செய்யணும்னு சொல்லிட்டு நோட்டீஸ் மக்களவையில ஏற்றுக்கொள்ளப்பட்டு அந்த நோட்டீஸ் எடுத்துக்கிட்ட ஓம் பிர்லா அவர்கள் மூன்று பேர் கொண்ட குழு அமைச்சிருக்காங்க அந்த சம்பவம் தொடர்பாக விசாரிக்கிறதுக்காக. சோ அந்த மூன்று பேர் கொண்ட குழு யார் யார் இருக்காங்க அந்த குழுல அப்படின்னு கேட்டீங்கன்னா, உச்ச நீதிமன்ற நீதிபதி அரவிந்த் குமார், அப்புறம் சென்னை உயர்நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதியான மணீந்திர மோகன் ஸ்ரீவாஸ்தவா, அடுத்து கர்நாடக உயர்நீதிமன்றத்துடைய மூத்த வழக்குரைஞரான பி வ ஆச்சாரியா. சோ உச்சநீதிமன்ற நீதிபதி அரவிந்த் குமார், சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி மணீந்திர மோகன் ஸ்ரீவாஸ்தவா, அடுத்து கர்நாடக உயர்நீதிமன்ற மூத்த வழக்குரைஞர் பி வி ஆச்சாரியா ஆகியோர் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி வந்து பதவி நீக்கணும் அப்படின்னா அதை பத்தி எந்த ஆர்டிகல் எல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்குன்னா article one two four, two one seven, one two one eight. இதுல ஒன் டூ ஃபோர் அப்படிங்கிறது உச்ச நீதிமன்றத்தோட அமைப்பு, உச்ச நீதிமன்றத்துல நீதிபதிகள் நியமனம் சம்பந்தமா அவங்கள பதவி நீக்கம் செய்யறது, உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கான தகுதி, இதை பத்தி விவரிக்கிறது தான் ஆர்டிகல் டூ ஒன் ஃபோர்.
ஒன் டூ ஃபோர் சாரி. அடுத்து டூ ஒன் செவன் அப்படிங்கிறது உயர்நீதிமன்றத்துல நீதிபதிகளை நியமிக்கிறதுக்கான செயல்முறை, அவங்களுக்கு பதவிக்காலம், அவங்களை எப்படி பதவி நீக்கம் செய்யறதுன்னு சொல்லிட்டு டூ ஒன் செவன் விளக்குது. ஆர்டிகல் டூ ஒன் எயிட் என்ன சொல்லுதுன்னா, இப்போ உயர்நீதிமன்ற நீதிபதிகளை நீக்கிறதுக்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகளை நீக்கு நீக்குவதற்கான நடைமுறை பொருந்தும் சொல்றாங்க. ஸோ உச்சநீதிமன்றத்துல ஒரு நீதிபதியை நீக்குறாங்க அப்படின்னா அதுக்கான நடைமுறைகள் உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டிகல் டூ ஒன் எயிட் குறிப்பிடுது. சரியா? அதுக்கடுத்து இதுக்கான சட்டம் நீதிபதிகள் விசாரணை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல பிரிவு மூன்றின் உட்பிரிவு ரெண்டுல மூணு உறுப்பினர்கள் கொண்ட குழுவானது இந்த மாதிரி நீதிபதிகளை விசாரிக்கிறதுக்காக அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதிகள் விசாரணை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல குறிப்பிடப்பட்டிருக்கு. அதன்படிதான் இப்போ யஷ்வந்த் வர்மா அவர்கள் சம்பந்தமா அந்த விசா அந்த விஷயம் சம்பந்தமா விசாரிக்கிறதுக்காக மூன்று பேர் கொண்ட குழுவை அமைச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ஏழாவது கேள்வி, விளையாட்டுத்துறைக்கென பிரத்யேக சட்டங்கள் கொண்ட நாடுகள் பட்டியலில் இந்தியா எத்தனையாவது நாடாக இணைய உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி இருபத்தி ஒன்னு. நம்ம எஸ்டர்டே Current Affairs பார்த்திருப்போம், தேசிய விளையாட்டு நிர்வாக மசோதா அப்படிங்கிறது தாக்கல் செய்யப்பட்டிருக்கு, அது மக்களவையில நிறைவேற்றப்பட்டிருக்குன்னு பார்த்திருப்போம். இப்ப மாநிலங்களவையிலுமே நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஸோ நாடாளுமன்றத்துல ரெண்டு அவைகளுமே நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஸோ இது சட்டமா வந்துச்சு அப்படின்னா விளையாட்டுத்துறைக்குன்னு பிரத்யேகமா ஒரு சட்டத்தை கொண்ட நாடாக இந்தியா வந்து உருவெடுக்கும். ஏன்னா ஏற்கனவே இருபத்து நாடுகள் வந்து விளையாட்டுத்துறைக்குன்னு தனி சட்டம் வச்சிருக்காங்க. இப்போ நம்ம நாடு இருபத்தி ஓராவது நாடாக இணையும் இந்த வரிசையில. சோ கவனிங்க, தேசிய விளையாட்டு நிர்வாக மசோதாவானது இப்போ மக்களவையில அப்புறம் மாநிலங்களவையிலன்னு சொல்லிட்டு நாடாளுமன்றத்துல நிறைவேற்றப்பட்டிருக்கு. தேசிய ஊக்கமருந்து தடுப்பு திருத்த சட்ட மசோதாவும் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இதுல தேசிய விளையாட்டு நிர்வாக மசோதா வந்து நிறைவேறி அது சட்டமா மாறிடுச்சுன்னா விளையாட்டுத்துறைக்குன்னு தனியா பிரத்யேகமாக சட்டத்தை கொண்ட ஒரு நாடாக நம்ம இருபத்தி ஓராவது நாடாக இந்தியா வந்து சேரும். ஏன்னா ஏற்கனவே இருபது நாடுகள் பிரத்யேக சட்டத்தை கொண்டிருக்காங்க. இந்த சட்டத்துல உள்ள முக்கியமான அம்சங்கள் நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம். தேசிய விளையாட்டு வாரியம் அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க, விளையாட்டு தீர்ப்பாயம் அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க, நிர்வாகிகளை தேர்வு செய்யறதுக்காக தேர்தல் குழு அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அடுத்த நிர்வாக பொறுப்புகள்ல போட்டியிடுறதுக்கான வயது வந்து எழுபதா இருந்துச்சு, இப்போ எழுபத்தி அஞ்சாத எழுபத்தி அஞ்சாக அதை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. தகவல் அறியும் உரிமை சட்ட வரம்புக்குள்ள தேசிய சம்மேளனங்களை கொண்டு வர்றது, இந்த மாதிரியான முக்கிய அம்சங்கள்லாம் இந்த மசோதால இடம்பெற்றிருக்கு. எட்டாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆசிய அலைச்சறுக்கு போட்டி எங்கு நடைபெற உள்ளது? Answer option B Japan. So இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா சென்னையில மாமல்லபுரத்துல நடந்துச்சு ஆசிய அலைச்சறுக்கு போட்டி. நெக்ஸ்ட் இயர் வந்து இந்த ஆசிய அலைச்சறுக்கு போட்டிங்கிறது ஜப்பான்ல நடக்க போகுது. சரி, ஸோ நெக்ஸ்ட் இயர் ஜப்பான்ல ஆசிய அலைச்சறுக்கு போட்டி நடக்க போகுது. இந்த வருஷம் நான்காவது ஆசிய அலைச்சறுக்கு சாம்பியன்ஷிப் போட்டிங்கிறது மாமல்லபுரத்துல நடந்துச்சு. இந்த போட்டியை வந்து ஆசிய அலைச்சறுக்கு கூட்டமைப்பு, இந்திய அலைச்சறுக்கு கூட்டமைப்பு, எஸ்டிஏடி சார்பில் தான் இந்த போட்டி நடத்தப்பட்டிருக்கு. இதுல முதன்முறையாக பாத்தீங்கன்னா ரமேஷ் புதிகால் வந்து வெண்கல பதக்கம் வின் பண்ணிருக்காரு. பன்னிரெண்டு புள்ளி ஆறு ஜீரோ புள்ளிகளை பெற்று தேர்ட் பிளேஸ் பிடிச்சி இந்த வெண்கல பதக்கத்தை வின் பண்ணிருக்காரு.
நெக்ஸ்ட் இயர் இது வந்து ஜப்பான்ல நடக்க போகுது இந்த போட்டி. ஒன்பதாவது கேள்வி, காப்பீடு நிறுவனங்களின் முதலீட்டையும் காப்பீடுதாரர்களின் நலனையும் பாதுகாக்கும் சட்டம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ, காப்பீடு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. ஸோ இப்போ இந்த இன்சூரன்ஸ் கம்பெனிஸ்லாம் இருக்கு இல்லையா, இன்சூரன்ஸ் கம்பெனிஸ்ல வந்து முதலீடு அப்புறம் அந்த காப்பீடு போடுறாங்க இல்லையா, அவங்களோட நலனை பாதுகாக்கிறதுக்காக தான் காப்பீடு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டானது இயற்றப்பட்டது. இப்போ எதுக்காக இதை பத்தி பாக்குறோம்னா, இப்போ காப்பீட்டு நிறுவனங்கள்ல ஆஹ் அந்நிய நேரடி முதலீடு வரம்பு இப்போ செவன்டி ஃபோர் பர்சன்டேஜ் தான் இருக்கு. அந்நிய நேரடி முதலீடுனா வெளிநாட்டை சேர்ந்த ஒரு நபரோ இல்லைன்னா வெளிநாட்டு நிறுவனமோ நம்ம நாட்டுல இன்வெஸ்ட் பண்றதா அந்நிய நேரடி முதலீடுன்னு சொல்றோம். இப்போ அந்த மாதிரி இந்திய காப்பீட்டு நிறுவனங்கள்ல செவன்டி ஃபோர் பர்சன்டேஜ் மட்டும்தான் வரம்பு இருக்கு அந்நிய நேரடி முதலீட்டுக்கு. இப்போ அதை நூறு சதவீதமாக அதிகரிக்கப்படும் சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. இதை பத்தி அறிவிப்ப பட்ஜெட்ல இந்த வருஷம் நிதியாண்டுக்கான பட்ஜெட்ல நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து அறிவிச்சிருப்பாங்க, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள். ஸோ இதுல ஏதேனும் ப்ராப்ளம் வராது, அப்படி வந்துச்சுன்னா அதுக்காக தான் காப்பீடு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிக்கிறாங்க. அடுத்து வங்கிகள் ஒழுங்குமுறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல திருத்தம் மேற்கொண்டதன் மூலமா பாத்தீங்கன்னா கூட்டுறவு வங்கிகளோட இயக்குநர்களுடைய பதவிக்காலம்ங்கிறது டென் இயர்ஸா வந்து இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. இதுக்கு முன்னாடி எட்டு வருஷம் தான் பதவிக்காலம் இருந்துச்சு, இப்ப பத்து ஆண்டுகளாக அதிகரிக்கப்பட்டிருக்கு. பத்தாவது கேள்வி, உலக யானைகள் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி, ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி. ஸோ ஒவ்வொரு வருஷமும் யானைகளை பாதுகாக்கணும், அது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு இந்த உலக யானைகள் தினமானது ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி வந்து செலிப்ரேட் பண்றோம். சரி, உலக யானைகள் தினம் ஸோ இந்த வருஷம் ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி வந்து நம்ம அனுசரிக்கிறோம். இந்த வருஷம் தீம் என்னன்னா bringing the world together to help elephant அப்படிங்கிறத இந்த வருஷம் தீம். ஸோ இந்த உலக யானைகள் தினம் இந்த வருஷம் எங்க செலிப்ரேட் பண்றாங்கன்னா தமிழ்நாட்டுல கோவில்ல தான் இதுக்கான செலிப்ரேஷன் அப்படிங்கிறது நடக்குது. அடுத்து பதினோராவது கேள்வி, திவால் சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி, ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு. ஸோ திவால் சட்டம் அப்படிங்கிறது எதுக்காகனா, இப்போ திவால் நிலையில இருக்கு, இப்போ ஒரு நிறுவனமோ ஒரு தனிநபரோ இருக்காங்க, அவங்க கடன் வாங்கியிருக்காங்க, அவங்க கடனை வந்து அடைக்க முடியாத அளவுக்கு அவங்க இருக்காங்க. அதாவது இப்போ அவங்களுடைய எல்லா சொத்துக்களையும் நீங்க கணக்கிட்டாலும் சொத்துக்களோட மதிப்பு கடனை விட கம்மியா தான் இருக்கு அப்படிங்கிற நிலையை தான் நம்ம திவால் நிலை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த திவால் நிலையில பாத்தீங்கன்னா அந்த நிறுவனங்கள் வந்து மறுபடியும் மீள்வதற்கான ஒரு வாய்ப்பு கொடுப்பதற்காக தான் இந்த திவால் சட்டம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இயற்றப்பட்டது. ஸோ இப்போ இந்த திவால் சட்டத்துல திருத்தம் மேற்கொள்றதுக்காக அதுக்கான மசோதாவை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா இந்த திவால் நடைமுறைகள்ல தாமதத்தை குறைக்கணும், அதோட நிர்வாகத்தை மேம்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த மசோதா. ஸோ இது இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ரெண்டு முக்கியமான மசோதாக்கள் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு மக்களவையில. இதை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணவர் யாருன்னா மத்திய துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் நீர்வழித்துறைகள் அமைச்சரான சர்வானந்தா சோனாவால் அவர்கள் தான் இந்த ரெண்டு மசோதாவையும் தாக்கல் செஞ்சிருக்காரு. அந்த ரெண்டு மசோதா என்னென்னா இந்திய துறைமுகங்கள் சட்ட மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அப்புறம் சுரங்கங்கள் மற்றும் கனிமங்கள் மேம்பாடு ஒழுங்காற்றுதல் சட்ட திருத்த மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு.
இதுல இந்திய துறைமுகங்கள் சட்ட மசோதா அப்படிங்கிறது இப்போ மத்திய அரசு மாநில அரசு பிரதிநிதியோட ஒரு கடல்சார் மாநில மேம்பாட்டு கவுன்சில் நிறுவுறதுக்கு வழிவகை செய்யுது. மாநில மேம்பாட்டு கவுன்சில், கடல்சார் மாநில மேம்பாட்டு கவுன்சில் வந்து அமைக்கிறதுக்கு இது வழிவகை செய்யுது. அடுத்து இந்த கடல்சார் துறையில பாத்தீங்கன்னா சரியான வளர்ச்சியை வலுப்படுத்தணுங்கிறதுக்காக மாநில அளவிலான கடல்சார் வாரியங்களுக்கு அதிகாரம் அளிக்கிறதுக்கு இந்த மசோதா வழிவகை செய்யுது. ஸோ கடல்சார் மாநில மேம்பாட்டு கவுன்சில் அப்புறம் மாநில கடல்சார் வாரியங்களுக்கு அதிகாரம் அளிக்கிறது, இது ரெண்டுக்கும் வழிவகை செய்யுது. அடுத்து சுரங்கங்கள் மற்றும் கனிமங்கள் சட்டத்திருத்த மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இது என்னன்னா தேசிய கனிமங்கள் ஆய்வு அறக்கட்டளை இருக்கு இல்லையா, இந்த அறக்கட்டளையோட நிதி வந்து நம்ம நாட்டுல மட்டும் இல்லாம வெளிநாடுகள்ல உள்ள கனிமங்கள் தாதுக்கள்ல ஆய்வு செய்யறதுக்கு வழிவகை செய்யறது, அங்க வந்து இது தொடர்பான மேம்பாட்டு பணிக்கு அந்த நிதியை பயன்படுத்துறதுக்கு வழிவகை செய்யறாங்க. அடுத்து இப்போ இந்த தேசிய கனிமங்கள் ஆய்வு அறக்கட்டளையோட பேரை தேசிய கனிமங்கள் ஆய்வு மற்றும் மேம்பாட்டு அறக்கட்டளை அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்யறதுக்கும் வழிவகை செய்யுது இந்த மசோதா. நெக்ஸ்ட் இப்போ குத்தகை எடுக்கிறாங்க இல்லையா, சுரங்கம் அமைக்கிறதுக்கு, சுரங்கம் அமைச்சு அதுல இருந்து கனிமங்கள் எடுக்கிறதுக்காக குத்தகைதாரர் இருக்காங்க இல்லையா, அந்த குத்தகைதாரர் செலுத்த வேண்டிய கட்டண தொகையை காப்புரிமையிலேருந்து ரெண்டு சதவீதத்துல இருந்து மூணு சதவீதமாக அதிகரிக்கிறதுக்கும் வழிவகை செய்து இந்த மசோதா. அடுத்து ஷார்ட் நியூஸ். இந்த வருஷம் பாத்தீங்கன்னா நிகர நேரடி வரி வரியாக ஆறு புள்ளி ஆறு நான்கு லட்சம் கோடி வசூலிக்கப்பட்டிருக்கு. கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தோடு ஒப்பிடும்போது மூணு புள்ளி ஒன்பது ஐந்து சதவீதம் குறைவு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து சிபிஎஸ்இ பாடத்திட்டத்துல பாத்தீங்கன்னா முத்தலாக் தடை சட்டம் அப்புறம் புதிய குற்றவியல் சட்டங்கள் சேர்க்கப்படுவதாக தெரிவிச்சிருக்காங்க. சீனா மீது ஒரு முப்பது சதவீத வரி அமெரிக்கா அறிவிச்சிருப்பாங்க, அதை தொண்ணூறு நாட்களுக்கு ஒத்தி வைப்பதாக அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து இப்ப அறிவிச்சிருக்காரு. அடுத்து ஒரு கால பூஜை திட்ட கோவில்கள்ல பணியாற்றக்கூடிய அர்ச்சகர்களுடைய வாரிசுகளுக்கு வந்து ஆஹ் கல்வி உதவித்தொகையானது வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதாவது அறுநூறு பேருக்கு ஒரு வருஷத்துக்கு தலா பத்தாயிரம் ரூபாய் கல்வி உதவித்தொகை வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. சபரிமலை யாத்திரைக்கு பாத்தீங்கன்னா இப்போ இலங்கை அரசு அங்கீகாரம் வழங்கியிருக்காங்க. அடுத்து இன்றைக்கான Current Affairs ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கைத்தறி துறையின் விளம்பர தூதராக மாதுரி தீட்சித்தை எந்த மாநிலம் நியமித்துள்ளது? Answer option B Odisha. வீடு தேடி ரேஷன் திட்டத்துக்காக டேஷ் கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் பி முப்பத்தஞ்சு புள்ளி ஒன்பது ரெண்டு கோடி. இந்திய செமிகண்டக்டர் இயக்கம் திட்டத்திற்காக அரசு எத்தனை கோடி ஒதுக்கியுள்ளது? ஆன்சர் எழுபத்தி ஆறாயிரம் கோடி. டடோ டூ நீர்மின் உற்பத்தி திட்டம் எந்த மாநிலத்தில் செயல்படுத்தப்பட உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ அருணாச்சல பிரதேசம். பர்தா வனவிலங்கு சரணாலயம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? Answer option A Gujarat. நீதிபதி யஷ்வந்த் வர்மா பதவி நீக்கம் பற்றி ஆராய எத்தனை பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி மூன்று. விளையாட்டுத்துறைக்கென பிரத்யேக சட்டங்கள் கொண்ட நாடுகள் பட்டியலில் இந்தியா எத்தனையாவது நாடாக இணைய உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி இருபத்தி ஒன்னு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆசிய அலைச்சறுக்கு போட்டி எங்கு நடைபெற உள்ளது? Answer option B Japan. காப்பீடு நிறுவனங்களின் முதலீட்டையும் காப்பீடுதாரர்களின் நலனையும் பாதுகாக்கும் சட்டம்? ஆன்சர் காப்பீடு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. உலக யானைகள் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி ஆகஸ்ட் பன்னிரண்டு. திவால் சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு. இத்துடன் இன்றைக்கான Current Affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.